எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பல சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கிறது. கார்த்திகை மாதம் இறை வழிபாடு செய்ய மிக மிக உகந்த மாதம்தான். அந்த வரிசையில் நாளைய தினம் பனிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பைரவருக்குரிய theipirai ashtami திதியானது வரவிருக்கிறது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய theipirai ashtami திதியை பைரவாஷ்டமி என்று சொல்லுவார்கள். பைரவர் இந்த நாளில்தான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுகிறது. வீட்டில் நிறைய கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறது. வீட்டில் நிம்மதியே இல்லை. வீட்டில் இருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து விபத்து. சில பேர் வீடுகளில் இதன் மூலம் உயிரிழப்புகள் கூட ஏற்படும். இரத்த காயம் அடிக்கடி ஏற்படுகிறது. இப்படி தொடர் அபசகுணங்கள் நடக்கிறது என்றால் குடும்பத்தில் இருப்பவர்கள் நாளை கட்டாயம் பைரவர் வழிபாட்டை செய்தே ஆக வேண்டும். வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டிலும் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக நீங்கள் சந்தேகப்பட்டால் ஏவல், பில்லி, செய்வினை, கண் திருஷ்டியின் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் நாளைய தினம் நீங்கள் கட்டாயம் பைரவரை புன் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்ய வேண்டும். அது என்ன வழிபாடு என்பதை வீடியோவில் பார்க்கலாம். வீட்டின் அருகில் இருக்கும் பழமையான சிவன் கோவிலில் இருக்கும் பைரவர் சன்னிதானத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நாளை கட்டாயம் நடக்கும். அந்த வழிபாட்டில் சென்று கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் பைரவருக்கு சிவப்பு நிறத்தில் பூ, சிவப்பு நிற பிரசாதம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். சிவப்பு நிறத்தில் அரளிப்பூ, செம்பருத்தி பூ எது கிடைக்கிறதோ அதை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். கேசரி செய்து கொண்டு போய் பிரசாதமாக வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் மாதுளம்பழம் முத்துக்களை உதிர்த்து போட்டு பைரவருக்கு பிரசாதமாக வைக்கலாம். கூடவே கடுகு எண்ணெயை வாங்கி செல்லவும். நாளைய தினம் பைரவர் சன்னிதானத்தில் இரண்டே இரண்டு மண் அகல் விளக்குகளில் கடுகு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்கள் குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளின் மூலம் பாதிப்புகள் இருக்கிறது, அதிலிருந்து எங்களை காப்பாற்று பைரவா என்ற பைரவரது பாதங்களை சரணடைந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கடுகு எண்ணெயில் பைரவருக்கு விளக்கு ஏற்றினால் எதிர்மறை ஆற்றல் உடனே விலகும். சிறிது நேரம் பைரவர் கோவிலேயே குடும்பத்தோடு அமர்ந்து பைரவர் போற்றி பாடல்களை படித்துவிட்டு வீடு திரும்பலாம். மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கி பைரவர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இதை மறந்து விடாதீர்கள். அந்த எலுமிச்சம்பழத்தை மீண்டும் வாங்கி வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசல் படியில் கட்டி தொங்க விடவும். இப்படி தொங்கவிடும் பட்சத்தில் வீட்டில் இருக்கும் அமானுஷ்ய சக்திகள் எல்லாம் வெளியேற்றப்படும் என்பது ஐதீகம். இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நாளைய தினம் நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் நடக்கும் கெடுதல்கள் குறையும். எதிர்மறை ஆற்றல்களால் உண்டாக்கப்படும் தாக்கங்கள் குறையும். உங்களை தாக்கிய ஏவல், பில்லி, சூனியம் கூட உங்களையும் உங்கள் உடம்பையும் விட்டு விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு இந்த வழிபாட்டை எளிமையான முறையில் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.